சும்மா களத்திலே இல்லாதவங்களையும்,
களத்தில் யார் இருக்கா?
களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும்
களத்துக்கே வராதவர் களத்தை பற்றி பேசுறதா ரொம்ப நகைச்சுவையாக இருக்கு.
நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காகலாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
களத்துக்கு ஏன் வரல?
ஈரோடு மாநாட்டுல பேசின விஜய், எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு தான் களத்துக்கு வந்திருக்கோம், அதுவும் அந்த எதிரிகள்ல இப்ப யாரு களத்துல இருக்காங்களோ அவங்கள தான் எதிர்க்கிறோம். சும்மா கலத்துலயே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாவே இல்ல பாஸ். நீங்க சொல்றீங்கன்றதுனாலாம் உங்களை எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு நேரடியா சீமானை சாடி பேசினாரு விஜய். அதுக்கு இப்ப பதில் சொல்லி பேசிய சீமான் அப்படியே விஜய் பேசுனதுக்கு நேரெதிரா பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு நீங்களே பாருங்களேன்.
எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம், அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காகலாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ். எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
களத்தில் யார் இருக்கா? களத்தில் யார் இருக்கா? கட்சியை ஆரம்பிச்சு விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்காம ஏன் போனார்? கட்சியை ஆரம்பிச்சு ஈரோடு கிழக்குல அதே அங்கே கடப்பாறை இருந்துச்சுல, அங்கே வந்து நிற்க வேண்டியது தானே? கடப்பாறை பிறந்த ஊரில் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தானே மோதிச்சு ஈரோடு கிழக்குல. எல்லாரும் போயிட்டாங்களே. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா வரல, ஆண்ட அதிமுக வரல. களத்துக்கே வராதவர் களத்தை பற்றி பேசுறதா ரொம்ப நகைச்சுவையாக இருக்கு. களத்துக்கு ஏன் வரல? 24 பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் கொள்கை எதிரியை வீழ்த்த நீங்கள் எவ்வளவு களத்துக்கு வந்தீங்க?